Chinna Marumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே அப்பத்தாவாலையும் பரிசு எழுத வைக்க முடியாது. செல்லப்பாண்டியும் வசந்தியும் சேர்ந்து தமிழை பரிசு எழுத வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இங்கே தமிழ் பார்த்தா ஒரே வருத்தத்தில் இருக்கவும், அக்கா எப்படியாவது நுழைவுத் தேர்வு பரிசு எழுதணுமேக்கா அப்படின்னு சொல்லி தமிழ் இங்கே யோசிச்சுக்கிட்டே பார்த்தா சமைச்சுக்கிட்டு இருக்கவும், விடு தமிழ் ஏதாவது வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இங்கே மலர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் பார்த்தா அப்பத்தா தமிழ் முகத்தை பார்த்துட்டு, அடியே என்னடி காலையிலேருந்து நானும் உன்னைய பார்த்துக்கிட்டே இருக்கேன், உன் முகம் ஏதோ யோசனையில இருந்துகிட்டு இருக்கு, என்னடி உடம்பு எதுவும் சரியில்லையா, ஆஸ்பத்திரிக்கு எதுவும் போயிட்டு வருவோமா அப்படின்னு சொல்லி அப்பத்தா கேட்கவும், ஐயோ அம்மாச்சி அப்படிலாம் ஒன்றும் இல்லை அம்மாச்சி, இந்த பரீட்சை எழுதுனேல நான் கூட டாக்டர் ஆகணும் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேல, அதுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அப்படின்னு சொல்லவும், என்னடி என்ட்ரன்ஸ் எக்ஸாம்னா, அதான் அம்மாச்சி நுழைவுத் தேர்வு, மருத்துவ படிப்புக்குன்னு நுழைவுத் தேர்வு இருக்குல்ல, ஆமாம் அந்த பரீட்சை எழுதணும் அம்மாச்சி, அந்த பரீட்சை இந்த வாரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழில் சொல்லவும், அடியாத்தி இந்த வாரமா வீட்டில் இப்படி பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, இதுல வேற எப்படி இந்த வாரம் போய் பரீட்சை எழுதுறது, இது மட்டும் அவனுக்கு தெரிஞ்சதுன்னு வையேன் நம்மளை கொன்னே போடுவியாண்டி, தேவையா இதெல்லாம், விட்டுருடி நம்ம பார்த்துக்கலாம், உன் தலையெழுத்து எப்போ நீ டாக்டருக்கு படிக்கன்னு இருக்கோ அப்போ பார்த்துக்கலாம், நீ விடு, இதெல்லாம் போட்டு நினைச்சுக்கிட்டு இருக்காத, உடம்பு கெடுத்துக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், சரிடி உன் வயிறு என்ன இப்படியே இருக்கு, 5 மாசம் முடிய போது கொஞ்சம் கூட வயிறு மேடு தட்டாம இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா தமிழ் வயிறை பார்த்து கேட்கவும், அது வந்து அம்மாச்சி அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் பார்த்தா ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருக்கவும், அதுக்கப்புறம் மலர் வந்துட்டு, அது ஒன்றும் இல்லை அம்மாச்சி, உங்களுக்கே தெரியும் இவ சின்ன பிள்ளை, வயிறுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன வயிறு, அதனால கூட தெரியாம இருக்கலாம், அடுத்த மாசத்துல இருந்து வயிறு கொஞ்சம் தெரிய ஆரம்பிச்சிடும் அம்மாச்சி அப்படின்னு சொல்லி இங்கே பார்த்தா மலர் சொல்லவும், அதுவும் சரிதாண்டி, நீ வேற சின்ன பிள்ளை தான், பிறக்கிற பிள்ளை ரொம்ப இத்துணுண்டா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா தமிழை தனியாக கூப்பிட்டு மலர சொல்லிக்கிட்டு இருக்காங்க, தமிழ் நீ இனிமேல் சேலை கட்டும்போது கொஞ்சம் ஏத்தியே கட்டு, வயிறு கொஞ்சம் பொடப்பா இருக்கிற மாதிரியே பார்த்து சேலையை கட்டு சரியா, இப்போ பாரு அம்மாச்சி யதார்த்தமா பார்த்து உங்ககிட்ட கேட்டாங்க, இதே இது அந்த சாவித்திரி அம்மாவும் ஈஸ்வரி அத்தையும் பார்த்து கேட்டாங்கன்னு வை, அவ்வளவுதான், அதனால இனிமேல் கொஞ்சம் நீ சுதாரிப்பாவே சேலையை கட்டிக்க அப்படின்னு சொல்லி இங்க மலரு சொல்லவும், ஆ சரிங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் சொல்லிடுறாங்க. அடுத்து இங்க பார்த்தா தனத்தை போட்டு வசந்தி அடி அடின்னு அடிக்கவும் இதை பார்த்துட்டு வேகமா வந்து செல்லப்பாண்டி தடுக்கிறாரு. ஏ வசந்தி, ஏ வசந்தி, எதுக்கு இப்படி பிள்ளைய போட்டு இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்க, விளக்கமாத்த வச்சு விளக்கமாத்த கொண்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்க செல்லப்பாண்டி விளக்கமாத்த புடுங்கவும், எதுக்கு எதுக்கு இப்படி போட்டு பிள்ளைய அடிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி கேட்டுக்கிட்டு இருக்காரு. வேகமா பார்த்தா தனம் போயிட்டு, பாருப்பா அக்கா கிட்ட பேசுனதுக்கு போட்டு என்னை போட்டு அம்மா அடிக்குது அப்படின்னு சொல்லி தனம் சொல்லவும், தமிழ்கிட்ட பேசுனதுக்கு எதுக்கு உன்னை போட்டு அடிக்கிறாவா அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி கேட்டுக்கிட்டு இருக்காரு. இங்க பாருங்கங்க, இவ தான் கையையும் காலையும் வச்சுக்கிட்டு சும்மா இருக்காம அவளுக்கு போன போன போட்டு நீ அந்த பரீட்சை எழுது இந்த பரீட்சை எழுது, இப்ப ஏதோ டாக்டருக்கு பரீட்சை வர போதாமே அந்த பரீட்சை வேற இப்ப எழுத சொல்லிக்கிட்டு இருக்கா. ஏற்கனவே இப்படி ஒரு பரீட்சை எழுதிதான் அங்க ஏதோ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கா, இதுல வேற மறுபடியும் போய் அவளை போய் பரீட்சை எழுத சொல்லிக்கிட்டு இருக்கா. இவ தான் இங்க டிவியில எல்லா செய்தியையும் பார்த்து இவ தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கா, அந்த பரீட்சை வருது இந்த பரீட்சை வருதுன்னு. பாவம் அவ பாட்டுக்கு செவனேன்னு வீட்டுல தாங்க இருக்காங்க, எல்லாத்துக்கும் காரணம் இவ தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி பிடிச்சி திட்டவும், ஏ இந்த பிள்ளை சும்மா தானே சொல்லியிருக்கு, அதை கரெக்டா தானே அந்த பிள்ளையும் பண்ணியிருக்கு, இதுக்கு எதுக்கு போட்டு நீ இந்த பிள்ளைய அடிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி இங்க செல்லப்பாண்டி சொல்லவும், என்னங்க உங்களுக்கு கூறு எதுவும் கெட்டு போச்சா, இவ சொல்ல சொல்ல கேட்காம அவள்கிட்ட கேட்கவும், அவ சும்மா இருக்காம அந்த வீட்டு பெரியம்மாட்ட கேட்கவும், பரிச்சை எழுத போறேன்னு ஒத்த காலில் நிற்கவும், அங்கே சண்டை வரவும், இதெல்லாம் தேவையாங்க? அந்த வீட்டுக்கும் குடும்பத்துக்கும் படிப்புனாலே சுத்தமா ஆகாது. அந்த வீட்டு பெரியவரை பத்தி உங்களுக்கே தெரியும். அந்த வீட்டு பொம்பளை பிள்ளைகளை யாரையுமே அவர் படிக்க வைக்க மாட்டாருன்னு. இப்ப இதுல தமிழ் போய்கிட்டு டாக்டருக்கு படிக்கிறா சும்மா வாங்க இருக்கு. அவர் எப்படிங்க டாக்டருக்கெல்லாம் படிக்க வைப்பாரு? அவர் வேணா வெளிப்படையா பத்திரிக்கையாளர்கிட்ட சொல்லியிருக்கலாம், இந்த மாதிரி என் மருமகளை டாக்டருக்கு படிக்க வைக்கிறேன்னு. ஆனா அவர் டாக்டருக்கெல்லாம் படிக்க வைக்க மாட்டாருங்க. இவ இந்த டாக்டர் ஆசையை மனசுல இருந்து எடுக்கிறது ரொம்ப நல்லதுங்க அப்படின்னு சொல்லி வசந்தி சொல்லவும், அடியே அவர் சொல்லுவாரு, நம்ம பிள்ளை ஆசையை நம்ம தாண்டி நிறைவேற்றணும். என் பிள்ளை என்கிட்ட கேட்ட ஒரே ஒரு விஷயம் படிக்கணும்னு தாண்டி கேட்டுச்சு. நான் அந்த கல்யாணத்துக்கு ஆசைப்பட்டுதேன், நல்ல பெரிய குடும்பத்துல சம்மந்தம்னு சொல்லி ஆசைப்பட்டுதேன். அந்த பிள்ளைய படிக்கிறதை நிப்பாட்டிட்டு இந்த மாதிரி கட்டி கொடுத்தேன். இப்போ அங்கே போய் என் பிள்ளை நல்லா வாடி இருக்கு, வெளியில கொட்டையில கடந்துகிட்டு இருக்கு. இப்படி இருக்கிற நிலைமையில என் பிள்ளை டாக்டருக்கு படிச்சு இந்த ஊருக்கு டாக்டருக்கு வந்தா நமக்கு தானடி மதிப்பும் மரியாதையும். என்ன ஆனாலும் பரவாயில்லடி, நம்ம பிள்ளைய நம்மளை டாக்டர் ஆக்கணும். ஏ தானோ அந்த பரீட்சை எப்போ வருது அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி கேட்கவும், அதுவாப்பா மருத்துவ படிப்புக்கான நுழைவுத் தேர்வு இந்த வாரம் கடைசியில வருதுப்பா அப்படின்னு சொல்லி தானே சொல்லவும், இந்த வாரம் கடைசியில தானே நம்ம தமிழை எப்படியாவது கோயிலுக்கு எங்கேயா வர சொல்லி அப்படியே அங்கேருந்து தமிழ் நம்ம கூட்டிட்டு போய் பரிசு எழுத வச்சிருவோம். என் பிள்ளையோடைய இந்த ஒரு ஆசையவாது நான் நிறைவேற்றுறேன்டி அப்படின்னு சொல்லி செல்லப்பாண்டி பார்த்தா வசந்திக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு.